நீங்க விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும்னு பாக்குறேன். அதாவது இது வந்து கம்ப்ளீட்லி ஒரு பொலிட்டிசைசேஷன் ஆஃப் ஒரு ரிலீஜியன் தான் நடந்துகிட்டு இருக்கிறதா நானும் பாக்குறேன். ஏன்னா பிரதமர் வந்து கோயில்களுக்கு போலாம், அது வந்து அவருடைய தனிப்பட்ட உரிமை, அதுல யாரும் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ஒரு 11 நாள் விரதம் இருப்பதும் கூட நான் தனிப்பட்ட விஷயமா எடுத்துக்கொண்டாலும் கூட, இது வந்து ஒவ்வொரு கோயிலாக அவர் செல்வது, அந்த கோயில்களில் வந்து அந்த தீர்த்தங்களை அவர் கலெக்ட் பண்றது, அதன் பிறகு இப்போ வந்து நாளைக்கு ஸ்ரீரங்கம் போறாரு, ஸ்ரீரங்கத்துல இருந்து ராமேஸ்வரம் போய் ஒரு நாள் தங்குறாரு, அங்க கடலில் புனித நீராடி விட்டு அங்கிருந்து ayodhyaவுக்கு போறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இப்போ வரக்கூடிய தேர்தலை வைத்து செய்யப்படுவதாக தான் நான் பார்க்கிறேன். எப்படி என்றால், இதுவரைக்கும் வந்து நிறைய இடங்கள்ல பிரதமர் மோடி அவர்களை வந்து குறிப்பாக வட இந்தியாவில் அவரை என்ன அவருடைய டெவலப்மெண்ட் அந்த அஜெண்டாலாம் தாண்டி அவரை எப்படி பார்க்கிறாங்கன்னா, அதாவது wearing religion on the sleeves, அது வந்து ஒரு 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 பிரிவினருக்கு, ஒரு மெஜாரிட்டி பிரிவினருக்கு அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஒரு நிலைமை வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு என்ன சொல்றது வந்து ஒரு பரவச நிலைக்கு வந்து போகிறாங்க மக்கள் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு பிஜேபிக்கு புரியும் பொழுது அதை வந்து அடிக்கடி பிரதமர் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. அது வந்து ஏனென்றால் இந்து மதம் என்பது வந்து ஒரு லிபரலான ஒரு ரிலீஜன். நீங்க வந்து இந்து மதத்திலேயே வந்து பல கடவுள்களை கும்பிடலாம், நீங்களே பிக் அண்ட் சூஸ் பண்ணலாம். இந்த ரிலீஜன்ல மட்டும்தான் நீங்க வந்து எந்த கடவுளை கும்பிடணும்னு சொல்லிட்டு நீங்க பிக் அண்ட் சூஸ் பண்ணலாம். இன்னொன்னு, இந்த மதத்திலேயே இருந்துகிட்டு நீங்க வந்து நான் பிலீவராகவும் இருக்கலாம். இங்க வந்து எந்த கொஷினும் கேட்க மாட்டாங்க. இது வந்து one of the most liberal religions. So அப்படிப்பட்ட ஒரு ரிலீஜன்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் நடக்கும்போது அவரு பாத்தீங்கன்னா, அவர் வந்து வாரணாசியில 2019ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாக போட்டி போடுறதுக்கு நாமினேஷன் பண்ணிட்டு அன்னைக்கு வந்து அந்த கங்கை நதிக்கரையில் குளித்து விட்டு அவர் வந்து ஒரு இந்த காவி உடையெல்லாம் அணிகிறாரு. அதை பார்த்துட்டு வந்து அது வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு அந்த பிக்சர்லாம். ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் போகும்போதும் அவர் வந்து அதை வந்து ஒரு ஒரு யூஸ்வலா பார்த்தீங்கன்னா ஒரு பிரைம் மினிஸ்டரோ இல்லை அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு செக்குலரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் நிச்சயமா இந்த 9 வருஷத்துல யாருமே பார்க்கல. ஸோ அது வந்து ஒரு பிரிவினருக்கு, ஒரு மெஜாரிட்டி பிரிவினருக்கு வந்து அது வந்து ரொம்ப பிடிக்குது அப்படிங்கிறதுக்காக அதை மீண்டும் மீண்டும் பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருகிறது. அந்த எண்ணத்துல வந்து பிரச்சனைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து மெஜாரிட்டி ஹிந்து கம்யூனிட்டி இருக்கக்கூடிய இந்த நாட்டுல வந்து மைனாரிட்டிஸ்க்கு என்ன ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அந்த பிரச்சனைகள் பற்றி யாராவது பேசுவாங்களா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து இங்க வந்து ஒரு நிச்சயமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அதெல்லாம் பேசாம நாம வந்து ஒன்லி இந்த மெஜாரிட்டேரியனிசத்தை மட்டுமே நாம பேசிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல, இன்னொன்னு இந்த இப்ப நடக்கிற எல்லா விஷயமே நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து தேர்தலுக்காக செய்யப்படுறதா தான் நான் பாக்குறேன். இதுல வந்து வேற ஒரு எந்த ஒரு எண்ணமுமே இல்லை. நீங்க வந்து ஒரு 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 கோயில் திறப்பு விழாவிற்கு வந்து இவ்வளவு பெரிய விளம்பரங்கள், இவ்வளவு பெரிய வந்து ஒரு கவர்மெண்ட் மிஷினரியே வந்து கடந்த 15 நாட்களா இந்த வேலை மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா அமைச்சர்களுடைய ட்விட்டர் ஹேண்டில் எடுத்து பாருங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில் எடுத்து பாருங்க, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயுமே இந்த ராமர் கோயிலை பற்றின விஷயங்கள் தான் இருக்கிறது. ரிலீஜன் வந்து ஒருவருடைய பர்சனல் சாய்ஸ். அதை வந்து நீங்க ராமர் கோயில் கட்டுவதை வந்து யாருமே இங்க பெருசா எதிர்க்கிற மாதிரி யாருக்குமே தெரியல. பட் அந்த பொலிட்டிசைசேஷன் தான் இங்க பிரச்சனை. அந்த பொலிட்டிசைசேஷன் வந்து இல்ல வேற எங்கேயும் நடக்கலையா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்து இங்க அது நிச்சயமா உண்டு. ஆனா இவ்வளவு பெரிய பொலிட்டிசைசேஷன் தேவையா? இன்னொரு விஷயம் அதுல வந்து ரொம்ப ஒரு ஒரு சாதாரண ஒரு கோயிலுக்கு போகின்ற ஒரு ஆளா நான் கேட்கணும்னு நினைக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோயில் இன்னும் கம்ப்ளீட்டே ஆகல, அந்த கோயிலை திறக்கணுமா? ஏன்னா எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் கோயில்களுக்கு போயிட்டு இருக்கேன். எங்க குடும்பத்திலேயே வந்து நாங்க 2-3 கும்பாபிஷேகம்லாம் கோயில்களுக்கு பண்ணியிருக்கோம். அந்த கும்பாபிஷேகம் எல்லாமே அந்த கோயிலுடைய கட்டிடம் முடிவடைந்த பிறகு அந்த பெயிண்ட் எல்லாம் அடிச்சு எல்லாம் முழுமையான பிறகுதான் அந்த கோயிலுக்கான கும்பாபிஷேகமோ இல்ல திறப்பு விழாவோ ஏதாவது பண்ணணும். அப்படிதான் என்னோட நினைவுல இருக்குது. ஸோ இந்த கோயிலே கட்டாம கிட்டத்தட்ட 2 அடுக்குகள் இன்னும் கட்டணும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு அடுக்கு மட்டும்தான் கட்டியிருக்காங்க. ஸோ ஒரு அர்ஜென்டா அந்த கோயிலை திறக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் என்னுடைய கேள்வியா ஒரு பிலீவரா. இல்ல ஸ்ரீனிவாசன் சொன்னதுல ஒரு சில விஷயங்கள் அந்த பொலிட்டிசைசேஷன் வந்து நடந்துகிட்டு வந்திருக்கு. ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து கேட் ஓபன் பண்ணாரு, ayodhyaல கோயில் கட்டணும்னு சொன்னாரு. இதெல்லாம் யாருமே மறுக்கல. காங்கிரஸ் தான் இதை முதல்ல பொலிட்டிசைஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பிஜேபி அந்த இஷ்யூவை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க, ஹைஜாக் பண்ணி இப்ப அவங்க தான் வந்து ஹிந்துக்களினுடைய முழு முதல் காவலர்களா தங்களை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதுல எல்லாம் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இங்க கேள்வி என்னன்னா, இவ்வளவு பெரிய பொலிட்டிசைசேஷன், ஸ்ரீனிவாசன் சொல்றாரு இந்த மாதிரி பிரைவேட் சிட்டிசனா பிரைம் மினிஸ்டர் இருக்க முடியாது அப்படின்னு. பட் அது இருக்கணும்னா இருக்கலாம். இது வந்து ஒரு மீடியா ஸ்பெக்டக்கிளா பண்ணாம என்னுடைய ஃபெய்த்து, என்னுடைய பர்சனல் இஷ்யூ, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறதுல வந்து பிரதமர் இருக்கணும்னா நிச்சயமா இருக்கலாம். இன்னொன்னு, அவர் வந்து சங்கராச்சாரியார்கள் வந்து ஒரு சில சங்கராச்சாரியார்களுக்கு லோக்கல் ஸ்டாண்டி இல்லைங்கிறாரு. அதை ஏத்துக்கிட்டா அப்போ வந்து காஞ்சி சங்கராச்சாரியர் சொல்றது மட்டும் அவர் எப்படி ஏத்துக்கிறாரு? ஸோ Ayodhya விஷயத்துல காஞ்சி எந்த சங்கராச்சாரியும் சொல்லக்கூடாது, அந்த செக்ட் சொல்றதுதான் நடக்கணும்னா அப்ப வந்து காஞ்சி சங்கராச்சாரியார் சொல்றதை நீங்க ஒரு எக்ஸாம்பிளா கொண்டு வரக்கூடாதுல்ல. காஞ்சி சங்கராச்சாரியார் யார் யார் பாசிட்டிவா சொல்றாங்களோ அவங்கள மட்டும் எடுத்துக்கிட்டு நெகட்டிவா சொல்றவங்கள நீங்க வந்து அவங்களுக்கு லோக்கல் ஸ்டாண்டியே இல்லை அப்படின்னா அவங்களும் இந்து மத குருமார்கள் தான், அவங்களுக்கும் வந்து ஒரு சர்டைன் அமௌண்ட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்களை வந்து லோக்கல் ஸ்டாண்டு இல்லைன்னு சொல்றதை வந்து என்னால நிச்சயமா ஏத்துக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு வியூ இருக்கும், அந்தந்த வியூவை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். எப்படி வந்து காஞ்சி சங்கராச்சாரியார் வந்து இதை சப்போர்ட் பண்றாரு அதை ஏத்துக்கிறோமோ, அதே மாதிரி பூரி சங்கராச்சாரியாரோ இல்ல வேற யாரோ ஒரு சங்கராச்சாரியார், தேராதூன்ல இருக்கிற ஒரு சங்கராச்சாரியார் அவர் இதை எதிர்த்தாருன்னா அந்த விஷயத்தையும் நம்ம ஏத்துக்கிட்டு போவோமே. ஏன்னா அது வந்து காஞ்சி சங்கராச்சாரியார் எப்படி வந்து ஒரு பர்சனல் வியூவோ அதே மாதிரி அதையும் அவர் ஒரு பர்சனல் வியூவா ஏத்துக்கிட்டு போலாமே அப்படிங்கிறதான். ஏன்னா ஒரு சங்கராச்சாரியார் சப்போர்ட் பண்ற சங்கராச்சாரியாரை மட்டும் நாம ஏத்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணாத சங்கராச்சாரியாரை அவருக்கு வந்து லோக்கல் ஸ்டாண்டி இல்லைன்னு சொல்றது எப்படி நியாயமா இருக்குன்றதான் என்னுடைய கேள்வி. ஃபைனல் கம்யூனல் ஹார்மனி இருக்கிறது உண்மையிலேயே நல்ல விஷயம். ஸோ அதே மாதிரி அந்த மாஸ்க் அங்கே கட்டும் போதும் இதே ஒரு பரபரப்போட கவர்மெண்ட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த மாஸ்கை வந்து எல்லாரும் சேர்ந்து இது பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையோட நான் என்னுடைய உரையை முடிக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை.